வணக்கம், வாழ்க வளமுடன். அதாவதுங்க, நம்ம கரூர் மகுடீஸ்வரன் சௌந்தரநாயகி அலங்காரவல்லி தாய் இருக்காங்க. அங்கே எல்லா தெய்வமும் இருக்குது, ஒம்பது நவக்கிரகம் இருக்குது. கொடுமுடி போகிறேன்னு வச்சுங்க, கொடுமுடியில் வந்து மகுடீஸ்வரன், சௌந்தரநாயகி, அரங்கநாதன், மகாலட்சுமி, பிரம்மா, ஆஞ்சநேயர், சனீஸ்வர பகவான் எல்லா பேரும் இருக்காங்க. அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா முடியாதவங்க பார்த்திங்கன்னா, ஐயா தாயே எதுக்கு எனக்கு கொஞ்சம் இதை கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, என்னால் முடியல, எப்படி கெஞ்சி தானே கேட்குறாங்க. நீங்கள் அந்த கெஞ்சி கேட்கும்போது மனம் உருகி ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க. சில பேர் சாப்பாடு வாங்கி கொடுக்குறத நான் பார்க்குறேன். நான் கொடுமுடி போனால் நான் பார்ப்பேன், எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவேன். யார் யார் உணவு வாங்கி கொடுக்குறாங்க முடியாதவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு. ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு, ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகலை, படிப்பு வரல, வேலை வரல, இப்படியெல்லாம் கஷ்டத்துக்கு தானே கோயிலுக்கு போகிறோம். அப்படி போக அந்த கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கொடுமுடி மகுடீஸ்வரன் தெற்கும்னா ஆறு போகுது. அதாவது பரி பரிகார ஸ்தலம்ங்கிறது அதுதான். இப்போ நம்ம கரூர் கரூர் பசீஸ்வரன் கோயிலில் பாருங்கள், கரூர் பசீஸ்வரன் அலங்காரவல்லி சௌந்தரநாயகி ஒம்பது நவக்கிரகம். அந்த கோயிலை சுற்றி எத்தனை பேர் முடியாதவங்க இருக்கிறாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு சாதம் வாங்கி கொடுங்க, தண்ணி, அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி மெயினாக, சாப்பாடு வாங்கி கொடுங்க, உணவு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கருமா கொஞ்சம் கொஞ்சம் குறையும். ரெண்டாவது வந்து கொடுமுடி மகுடீஸ்வரன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு தெற்குமுன்னா போகும். இது வந்து பரிகார ஸ்தலம். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒரு பழைய ட்ரெஸ்ஸு ஒன்று உடுத்திட்டு போங்க, தனியாக ஒன்று மாற்றிக்கிறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ஒன்று கொண்டுட்டு போங்க. போய் ஆற்றுல, அதாவது ஆற்றுல அங்கே வந்து குடம் ஒன்று வாங்கிங்க, ஒம்பது நவதானியம் வாங்கிங்க. உங்கள் வயசு என்ன அந்த வயசு அளவுக்கு தலைக்கு தண்ணி ஊற்றுங்க. உட்காந்து ஊற்றிட்டு நவ ஒரு குடம் நிற குடம் மோந்து நவதானியத்தை போட்டு ஒரு எருக்கம்புல்லு மாலை, அந்த அந்த ஆற்றோரம் இருக்கிற விநாயகர் ரெண்டு பேர் இருப்பார், அரச மரத்து விநாயகர் இருப்பார். ஃபஸ்ட்டு விநாயகருக்கு வந்து விநாயகருக்கு ஊற்றிட்டு சுற்றி வர ஊற்றிவாங்க. ரெண்டாவது மறுபடியும் இன்னொரு குடம் போடுங்க, நவதானியம் போடுங்க. இல்லை ஒன்று ஒரு ஒரு விநாயகருக்கு எருக்கம்பு எருக்கம்புல்லும் எருக்க மாலை, எருக்கம்பூ மாலை, இன்னொன்று அருகம்புல் அருகம்புல்லு மாலை, இன்னொரு விநாயகருக்கு அருகம்புல்லு மாலை போட்டு அது தண்ணி ஊற்றிட்டு வழிபாடு வச்சுட்டு ஆற்றுக்கு போய் அந்த துணியெல்லாம் விட்டுட்டு வேறு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு மகுடீஸ்வரன் மகுடீஸ்வரன் சௌந்தரநாயகி தாயார். அப்போ மகுடீஸ்வரன்ட்ட வந்து மனம் உருகி வேண்டுங்க. மனம் உருகி வேண்டிட்டு ஒன்று சொல்கிறேங்க, நீங்கள் வெளியே கோபுர தரிசனம்னு ஒன்று இருக்குது, வெளியிலே இருக்கணும், உள்ளே போகாதுக்கு முன்னாடி கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காய் வாங்கி அந்த தேங்காயில் வந்து சூடம் பருத்துங்க. சூடம் பருத்து உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகலையா, உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலையா, நீங்கள் வீடு வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, உங்களுக்கு என்ன கஷ்டம், நீங்கள் கோபுர தரிசனம் வெளியே இருந்துக்கிட்டே தேங்காயில் சூடம் பருத்தி வச்சு பெரிய சூடம் பருத்தி வைங்க. தேங்காய் கையில் பிடிச்சிங்க, ஒரு சூடம் கூட நீங்கள் பசங்க பிள்ளைங்களா உங்கள் வீட்டுக்காரரை கூட்டி போவீங்களா, அவங்ககிட்ட சூடம் பருத்தி வச்சு அந்த சூடத்தை ஏ வேந்திக்கிட்டே கோபுர தரிசனத்தில் நீங்கள் கேட்கணும். என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், நான் வீடு வாங்கணும், நான் கார் வாங்கணும், உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தேவையோ அந்த இது வந்து பரிகார ஸ்தலம். கொடுமுடி மகுடீஸ்வரன், சௌந்தரநாயகி, அரங்கநாதன், மகாலட்சுமி, பிரம்மா, ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் சாமி, கடைசியாக வந்து சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எள்ளு எள்ளு மூட்டைன்னு விற்பாங்க. நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ ஆளுக்கு ஒரு எள்ளை வாங்கி மூணு சுற்று தலையை சுற்றி அங்கே அந்த நெருப்பில் போட்டுட்டு நீங்கள் சனீஸ்வரனை கும்பிட்டுட்டு ஒம்பது நவக்கிரகம் இருக்கும். அந்த ஒம்பது நவக்கிரகத்தை நீங்கள் கும்பிட்டுட்டு அங்கே கொடிமரம் இருக்கும் பாருங்கள். அந்த கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா மேலே ஒம்பது, அதாவது ராசி கட்டம் மேலே இருக்கும் பாருங்கள். நீங்கள் அந்த கொடிமரத்துக்கு மேலே மேலே பார்த்தீங்கன்னா ஒம்பது, அதாவது வந்து பன்னெண்டு பாவகம் இருக்கும், பன்னெண்டு ராசி இருக்கும். அதை நீங்கள் வழிபட வச்சுட்டு ஒம்பது நவக்கிரகத்தை வழிபட வச்சுக்கிட்டு நீங்கள் வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை செழிக்கும், உங்கள் பசங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகும், நினச்ச காரியம் வெற்றி அடையும். இது பரிகார ஸ்தலம். இது பரிகார ஸ்தலம். இது வந்து முடியாதவங்க, என்னால் முடியலைங்க, காசு பணமே இல்லைங்க, நான் வசதியே இல்லைங்க, என்னால் என்ன பண்ணுறதுனே புரியலைங்க அப்படின்னு சொல்கிறது, இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இறைவன் வந்து இறைவன் வந்து பணக்காரன் ஏழை அப்படிங்கலாம் கிடையாது. அவங்கவுங்க கர்மாவை என்ன மாதிரி கழிக்கணுமோ அதை கண்டிப்பாக அவர் கழிப்பார். ஏ முடியாத ஏழைகளுக்கு, முடியாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்கள், சாப்பாடு வாங்கி கொடுங்க, உணவு வாங்கி கொடுங்க. அவங்க எவ்வளோ போய் கெஞ்சுறாங்க, கெஞ்சித்தானே உங்கள்கிட்ட உங்களுக்கு உங்கள்கிட்ட கேட்குறாங்க. அதே உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் விழுங்க, உங்கள் குலதெய்வத்தை அழுங்க. உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் எனக்கு என் பிள்ளை கல்யாணம் ஆகணும், என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், என் பையனுக்கு படிக்கணும், என் பையனுக்கு வேலை வேணும், தொழிலில் நான் முன்னுக்கு வரணும், எனக்கு சொந்தமாக இடம் வேணும், சொந்தமாக வீடு வேணும், உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் விழுங்க. புரியுதுங்களா? இந்த பரிகார ஸ்தலம் கொடுமுடி பரிகார ஸ்தலம் முடிச்சுட்டு தான் நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் இதை வழிபட வைக்கணும். ஏன்னா உங்களுடைய பாவ கர்மாவை கழிச்சிட்டு தான் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. ஏன்னா அப்படி போய் நீங்கள் வ நீங்கள் அந்த அந்த கொடுமுடி மகுடீஸ்வரன், சௌந்தரநாயகி, அரங்கநாதன், மகாலட்சுமி, பிரம்மா, ஆஞ்சநேயர், சனீஸ்வரனை வழிபாடு வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி போங்க, ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை போங்க, போய் வழிபாடு வச்சுட்டு வாங்க. நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும், நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி அடையும். இதை நாங்களாம் கண்கூட பார்த்துருக்குறோம். சாதகம் சொல்லி சாதகத்தில் போய் வழிபாடு வச்சு வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. முடியாத கஷ்டப்படுறாங்க, என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு இந்த இதை பரிகாரத்தை சொல்லி அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கிறாங்க. வாழ்க வளமுடன். அதாவதுங்க, நீங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்கிறேன். தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்களும் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், நல்லா இருக்கும். வாழ்க வளமுடன்.